ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா.
பக்த கோடிகள் அனைவருக்கும் சூரசம்ஹாரம். இன்று கந்தசஷ்டி நிறைவு நாள். சூரசம்ஹாரம் வெகு விமர்சனமாக எல்லா முருகன் கோயிலும் நடக்கிறது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது குரோம்பேட்டை குமரன்குன்றத்தில் கஜமுகாசுரன் சூரசம்ஹாரத்தின் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நான் படம் பிடித்த படப்பிடிப்பை இப்பொழுது உங்களுக்கு அர்ப்பணித்துக் கொள்கிறேன். கஜமுகாசுரன் முருகனை நேரில் சிமித்த கூட ஆத்திரம் கொண்டு ஓடி வருகிறான். ஆனால் முருகன் அவரை வதம் செய்வார் என்பது கந்த கந்தசஷ்டி விழாவில் முதல் முதலில் சம்ஹாரமான கஜமுகாசுரன் சம்ஹாரத்தை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது சிங்கமுகாசுரன். சிங்கமுகாசுரன் வதத்தை இப்பொழுது நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதில் முதல் முதல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால், இந்த சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் எடுக்கப்பட்ட இந்த அரிய புகைப்படத்தை முருகன் ஆக்கிரமித்து சிங்கம் சிங்கமுகாசுரனை வதம் செய்ய வருகிறார். சிங்கமுகாசுரன் வதம் இப்பொழுது முடியப் போகிறது. அதன் பிறகு சிங்கமுகாசுரனை வதம் செய்த முருகப்பெருமான் சூரபத்மன் வதத்தை இப்பொழுது நான் படம் பிடித்து கொண்டு காட்டியுள்ளேன். இரண்டாயிரத்தி ஒன்பது பழைய படமாக இருந்தாலும் இதில் நினைவு கூர்ந்து உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பொழுது சிங்கமுகாசன் வதம் முடிந்து சூரபத்மன் என் தம்பிகளை அழித்த முருகப்பெருமானை நான் அழித்தே தீருவேன் என்று கூறிக்கொண்டு ஆக்கிரமித்துக் கொண்டு ஓடி வருகிறார் ஓடி வருகிறார் சூரபத்மன். சூரபத்மனை எதிர்கொண்டு முருகப்பெருமான், இந்த அழகிய முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து அந்த சூரபத்மன் தரையில் விழுந்து மயிலாகவும் சேவலாகவும், அதாவது சேவல் கொடியோடும் மயிலோடும் நிற்கும் முருகப்பெருமானின் வாகனமாக அமைந்ததாக இந்த சூரசம்ஹாரம் கதை உங்களுக்கு தெரியும். அதை இப்பொழுது உங்களுக்கு சூரசம்ஹாரம் குரோம்பேட்டில் நடந்த சூரபத்மன் இப்பொழுது ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் போட்டோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மக்களிடையே எல்லாம் எல்லா திட்டத்தன்மையும் விலக வேண்டும் என்பதற்கு கூறுவதற்காகவே இந்த சூரசம்ஹாரம் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பழைய நினைவுகளை உங்களுக்கு இப்பொழுது கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சென்மான் கரோகரா.